ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய மார்னிங் ரொட்டீனை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை லாஸ்ட் வீக் எடுத்தது. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சு, என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. இப்போ மட்டும் இல்லை, இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்திரிச்சாகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சாதனாப்பாவுக்கு ஆஃபீஸ் டைமிங் கொஞ்சம் மாற்றிட்டாங்க. இனிமேல் வந்து வீட்டிலேருந்து ஏழே காலுக்கெலாம் வந்து கிளம்பணும். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஆனால் லேட்டாக தான் எழுந்திரிச்சு, கிட்டத்தட்ட மணி ஆறாயிடுச்சு. பாப்பா இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டேன். அடுப்பில் வந்து ஒலையும் பருப்பும் வச்சு விட்டுட்டு வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். பாப்பா பெருக்கிட்டு தான் இருப்பாள். கோலம் போடுற இடம் மட்டும் கடகடன்னு தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு நான் போயிடுவேன். மீதி இடம்லாம் வந்து பெருக்கி தள்ளிட்டு போயிடுவாள். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து ஏன் வந்து வீடு பெருக்கிறதுக்கு ஆள் வச்சுருக்காங்கன்னு கூட வந்து நினைக்கலாம். என்னுடைய வாசல் கொஞ்சம் பெரிய வாசலுங்கிறதுனால வந்து என்னால் பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் காலையில் சமையல் வேலையை வந்து அவசர அவசரமாக வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே ரெண்ட்டில் ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்க அவங்க வந்து தெருவாசல் வேலையை வந்து பார்க்க மாட்டாங்க. நான் ஒரு ஆளாக தான் பண்ணுற மாதிரி இருந்தது. சரி, அதுக்கு தான் வந்து பார்த்தேன். அதுக்கு ஆள் வச்சுட்டோம்னா ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு பணம் கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு தான் ஆள் வச்சுருக்கிறேன். இந்த கோலம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க கேட்டு. இந்த ஷார்ட்ஸில் வந்து ஒரு டைம் இந்த கோலத்தை வந்து நான் காமிச்சிருந்தேன். இதை எப்படி போடுவீங்கன்னு வந்து காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே நான் இந்த கோலம் போடுற வீடியோ வந்து எடுத்திருந்தேன். கொஞ்சம் வெளிச்சமாகிடுச்சு. இருட்டாக இருந்தால் கூட ஸ்டாண்ட் வச்சு எடுத்துருவேன். சாதனாப்பா தான் கொஞ்சம் வீடியோ எடுங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கோலம் போட வந்துட்டாலே நம்ம சில்கி சும்மானு இருக்காதுங்க. இடையில வந்து போயிட்டு போயிட்டு வரும். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். இன்றைக்கி என்னமோ சைலண்ட்டாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா டக்குன்னு இடையில வந்துருச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையை வந்து கடகடன்னு வந்து முடிச்சுட்டு இன்றைக்கி சமையல் எதுவும் வந்து வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுவல் வந்து பண்ணிவிட்டேன். வாழைக்காய் வறுவல் கொஞ்சம் நிறையவே தான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா வெற்றி குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து டிஃபன் எதுவும் வந்து பண்ணலை. சாப்பாடே வந்து அவங்க சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து கிச்சனில் சின்ன சின்ன வேலைகள் கையோடு வந்து முடிச்சிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் பாத்திரம் வந்து சேர விட்டுட்டேன். அதை வந்து விளக்கி வைக்கணும். பாத்திரத்தை விளக்கி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தாத்தா வந்து எப்போவுமே இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வராங்க. இப்போ அப்புறம் சொன்னேம்மா வந்து அவங்க சீக்கிரம் கிளம்பிடுவாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க தாத்தா அப்படின்னு. ஏன்னா அவங்க டெய்லி வந்து டீ எடுத்துகிட்டு போவாங்க. மெயினாக வந்து பால் தேவைங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க தாத்தா அப்படின்னு. இன்றைக்கி தயிர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பசும் தயிர் தாத்தாட்ட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தயிரும் கொஞ்சம் வாங்கிட்டேன். அதாவது இப்போ வாங்கி இப்போ காலையிலே சாப்பிட்றதுக்கு தாங்க நல்லா இருக்குது. மதியத்துக்குலாம் ஆனால் வந்து ரொம்ப புளிச்சு போயிடுது. இப்போ இதுலேயே தயிர் சாதம் கிளறி கொடுக்கணும்னா சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் வந்து போட்டுட்டு மீதி பால் ஊற்றி சாப்பாட்டில் கிளறி கொடுத்தா தான் மதியத்துக்கு கரெக்டாக இருக்குது. அது ஏன் அவ்வளோ சீக்கிரம் புளிக்குதுன்னு வந்து தெரியல. பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டே தாத்தாக்கு வந்து தயிருக்கு காசு கொடுக்க வந்து மறந்துட்டேன். அப்புறம் தாத்தாக்கு கொடுத்துட்டு அப்புறம் பால் எடுத்துகிட்டு மேலே வந்துட்டேன். பார்த்திங்கன்னா நான் போய் சமையலும் வந்து முடிச்சுட்டு வந்துட்டேன். பாப்பா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கி தள்ளிட்டு தான் வந்து இருந்தால். உள்ளே எப்போதுமே வந்து வெளியில் பெருக்கிட்டு உள்ளே கொய்யா மரத்துக்கிட்டே வந்து அப்படியே பெருக்கி தள்ளிடுவாள். அது வாரி கொண்டாந்தாண்ட வந்து சந்துக்கிட்ட போட்டுருவா. அதுக்கப்புறமா நான் போய் ஏறி விட்டுடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தழலை வந்து ரொம்ப அதிகமாக வந்து கொட்டுது. இன்னும் ஏஞ்சதுலேருந்து காஃபி வந்து குடிக்கலைங்க. எப்போதும் பாக்கெட் பால் சின்ன பாக்கெட் ஒன்று வந்து வாங்குவேன். நேற்று அது வாங்கிட்டு வரல, பால் இல்லை. காஃபி குடிக்காமல் இருக்கிறது ஒரு மாதிரியாக தலைவலிக்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு ஒரு சுறுசுறுப்பே வந்து இருக்காது. அது குடித்தாதாங்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
இவங்களுக்கு வர வந்து சாப்பாடு வந்து வைக்கணும். காலையில் பிஸ்கட் வந்து சாப்பிட்டாங்க. இதனால் நாங்கள் சாப்பிடும் போது என்ன சாம்பார் வச்சுருக்கிறோம் அது கூட கொஞ்சம் தயிர் கலந்து ஊற்றி வச்சோம்னா விருப்பமாக சாப்பிடுவோம். மேலே வந்ததுமே ஃபஸ்ட்டு அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு மற்ற சின்ன சின்ன வேலைகள் இருந்ததெல்லாம் வந்து கையோட முடிச்சிட்டேங்க. எப்போதுமே சமைச்சு முடிச்சதுமே வந்து சாப்பா சாப்பாடெல்லாம் அதே பாத்திரத்தில் வைக்காமல் மற்ற சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டிங்கன்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். நீ பார்த்தீங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து எதுவும் இல்லை, முட்டை தான் வேக வச்சுருக்கிறேன். அதை வந்து வேறு பாக்ஸில் எடுத்து வைக்கணும். மதியத்துக்கு எங்களுக்கு வந்து சாம்பார், கொஞ்சமாக தயிர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து இருக்குது. சாப்பாடு மட்டும் குண்டில் அப்படியே வச்சுட்டேன். சாம்பார்லாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு பேக் பண்ணது போக மீதி இருக்கிறது தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாஸ்கில் வந்து காஃபி போட்டு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து குடிக்கணும். அடிக்கடி கூழ் வந்து செய்கிறதுனால கூழ் செய்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஃபி போட்டு கொடுத்தனப்ப மட்டும் கூழே ஒரு கிளாஸ் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, குடிச்சிப்பாங்க. கூழ் இல்லாத அன்றைக்கி பார்த்திங்கன்னா காஃபி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஜூஸ் அந்த அளவுக்கு வந்து வீட்டில் இருந்தால் தான் போட்டு குடிப்பாங்க, அங்கே எடுத்துகிட்டு போய் குடிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. சாதனா அப்பாவுக்கு வந்து ஜூஸ் போட்டு அப்படியே போட்ட உடனே ஃப்ரெஷ்ஷாக வந்து குடிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. காலையில் ஏஞ்சதுலேருந்து கரெக்டாக அந்த ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பரபரப்பாக தான் வந்து போகும். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எட்டே காலுக்கு தான் வந்து கிளம்புனாங்க. அப்புறம் ஏழரைக்குன்னு மாற்றினாங்க. இப்போ ஏழே காலுக்கு டைமிங் மாற்றிட்டாங்க. கரெக்டாக ஏழே கால் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து ஒரு ஆறே முக்காலுக்குள்ளே நான் சமையல் வேலையை வந்து முடித்தா தான் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போக கரெக்டாக இருக்கும். ஒரு ஏழு மணிக்கிட்டெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. காலையிலேயே வந்து சாப்பிட்றதுனால அந்த அளவுக்கு நான் அதிகம் அதிகமாக சாப்பிடவும் வந்து முடியாது. ஒவ்வொரு நாளைக்கு வந்து கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு சாப்பிட டைம் இருக்கும், இல்லாட்டினா வந்து காலைக்கும் வந்து சேர்த்து பேக் பண்ணி வச்சுருவாங்க, ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுப்பாங்க. அவங்கள அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருக்கி தள்ளுற இந்த குப்பையெல்லாம் இந்த சந்தில் தான் ஒதுக்கி வைப்பா பாப்பா. பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வந்து கொய்யா மரத்து தழையை வந்து கொட்டும், பக்கத்து வீட்டு மாமரத்து தழையை வந்து கொட்டும். ஒரு நாளைக்கு நான் எறி விடுவேன், ஒரு நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க எறி விடுவாங்க. மாற்றி மாற்றி இதுமாரி எறி விட்டுப்போம். இன்றைக்கி நான் வந்து எறி விட்டுட்டேன். கீழே அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு நைட்டு வந்து துணி ஊற வச்சுருந்தேன். துணி துவைக்கிற வேலையை வந்து முடிச்சிட்டேன். இந்த மாதம் கண்டிப்பாக எனக்கு யூடியூப்பில் வருமானம் வந்துடுங்க. நான் இந்த வாட்டி வந்து வாஷிங் மிஷின் வாங்கிடுவேன். நம்ம குளிச்சுட்டு இன்றைக்கி சாதனாக்கு எக்ஸாம் இருக்குது. ஃபஸ்ட்டு அவளை கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெற்றிக்குட்டியை கிளப்பிட்டு அவளை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். வெற்றிக்குட்டி தான் பார்த்திங்கன்னா இந்த ரூமை கொஞ்சம் வந்து பெட்டில் பெட்ஷீட்லாம் போட்டு கொஞ்சம் அடுக்கி விட அப்படின்னு. எங்கள் வெற்றிக்குட்டி நல்ல மூடில் இருந்தால் வந்து அம்மா எதாவது ஹெல்ப் வேணுமான்னு வந்து கேட்டுகிட்டு இருப்பான். சரி இன்றைக்கி வந்து கேட்டேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, சரி இந்த பெட்ஷீட் மட்டும் போட்டு அடுக்கி விட அப்படின்னு.
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா? திருப்பி போடுற பாரு, திருப்பி போடுற பாரு. இந்த ப- பக்கம் வந்து பேக் சைடு வரணும். திருப்பு, அப்படியே திருப்பு, இந்த பக்கம் திருப்பிக்கோ. பத்தியா? ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ, அழகா போடுறீங்களா? அம்மா குளிச்சுட்டு ஓடியாந்துறேன். நீனும் தான். உனக்கு நான் வந்து தண்ணி வெந்நீர் வைக்கிறேன், சரியா?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாரீ தான் வந்து கட்ட போகிறேன். இந்த ப்ளவுஸ் என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது. இன்றைக்கி சாரீ ப்ளவுஸ் வந்து அவங்க போட்டு அவங்கள்ட்ட காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு சாரீ தான் வேர் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ இன்றைக்கி தான் முதல் முதல்ல வந்து கட்டுறேன். இதை வந்து என்னோடய அண்ணி வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஊருக்கு போயிருந்தப்போ ஒரு தடவை நானும் அவங்களும் வந்து கடைக்கு போயிருந்தோம், ஜவுளி கடைக்கு.
பார்த்ததும் வந்து பிடிச்சிருந்தது ரெண்டு பேருக்குமே. அவங்க அப்புறம் எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க, நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து ஆஃப் சாரி மாடல்னு வந்து நினைக்கிறேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு எந்த பக்கம் வந்து கீழே வரும் எந்த பக்கம் மேலே வருங்கிறது ஒரு டவுட்லேயே தான் இருந்தது. இன்றைக்கி ஏதோ வந்து கட்டியிருக்கிறேன், கரெக்டாக கட்டியிருக்கிறேன்னு என்னன்னு தெரியல. பார்த்திங்கன்னா ரெட்டெல்லாம் வந்து கீழே வந்து வரும், அந்த ஃப்ளவர் உள்ள டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கீழே வந்தது. என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ எனக்கு மிஸ் ஆகிற மாதிரி இருந்தது. ஆஃப் சாரி மாடல் மாதிரி எனக்கு தெரியல. நான் ப்ளவுஸும் வந்து இன்னும் அதில் வந்து கட் பண்ணலை, ரெட் கலர் ப்ளவுஸ் தான் நினைக்கிறேன். கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா பாதி சாரி இந்த பூவும் பாதி சாரி ரெட்டு, வெறும் ப்ளைன் ரெட்டாக தான் வந்து இருக்குது. இதில் எது ப்ளவுஸை கட் பண்ணுறது, ஃப்ளவர் டிசைனாக இல்லை ரெட் கலர் உள்ளதை கட் பண்ணுறதுன்னு ஒரே குழப்பத்தில் இருக்குது. ஒருவேளை வந்து ப்ளவுஸை கட் பண்ணால் ஆஃப் சாரி மாடல் கரெக்டாக பர்ஃபெக்டாக வருமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ளவர் டிசைன் கீழே வருமா இல்லை ரெட்டு கீழே தான் வருமாங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ரெட் கலர் ப்ளவுஸ் பிட்டு வந்து வச்சுருந்தேன். ரெண்டு என்னோடய ரெண்டு ஃப்ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைலரிங் கிளாஸ் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்கள்ட்ட ஆளுக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தேன் ஸ்டிச் பண்ண சொல்லி. அவங்க ரெண்டு பேருமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரெட்டு போட்டிருக்கிறது எனக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. இன்னொன்று வந்து இப்போ இந்த மெரூன் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு தச்சு கொடுத்தது. அது இன்னொரு நாளைக்கு வந்து போட்டுட்டு அவங்கள்ட்ட வந்து காமிக்கணும். அப்போ தான் அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் டைம் வந்து அதுங்க ப கரெக்டாக வந்து க தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தான் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு டைலரிங் தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வந்து கற்றுக்கணுங்கிறதுக்காக இப்போ இந்த ஒன் மந்த் வந்து கிளாஸ் போகிறாங்க. ஓரளவு வந்து கற்றுக்கிட்டாங்க. பார்த்திங்கன்னா நான் ரெடி ஆகிட்டு மிச்சம் மீதி இருக்கிற ஒன்று ரெண்டு வேலையை வந்து வந்து பார்த்துட்டு இருந்தேன். சாதனா வந்து விடுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால அதை எல்லாமே முடிச்சுட்டு சாதனா ஃபஸ்ட்டு கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெற்றி குட்டியை வந்து கிளப்பி அவனை கொண்டு போய் விடணும். அவளை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் மீதி ஒன்று ரெண்டு வேலைகள் வந்து பேலன்ஸ் இருந்தது, அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ரூமை மட்டும் தான் வந்து சரி பண்ணி வச்சுருந்தேன். இந்த ரூம் வந்து இன்னும் க்ளீன் பண்ணலை. அந்த பெட்டெல்லாம் லைட்டாக சும்மா தூசு தட்டி அ அடுக்கி வச்சுட்டு நேற்று வந்து துவைச்ச துணியை வந்து மடிச்சிட்டு வந்தது அப்படியே தான் வந்து வச்சுருந்தது. எப்போதுமே சாதனா வந்து இதில் வந்து அடுக்கி வச்சுருவேன். இப்போ அவளுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதுனால அவளுக்கு படிக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது டைமிங்கு. அதனால் வந்து இப்போ நான் தான் அதை அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அடுக்கிற மாதிரி வந்தேன்னா ஷெல்ஃபில் வந்து பசங்க எப்போதுமே கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் வந்து ட்ரெஸ்லாம் கலைச்சி வைப்பாங்க. அதை சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டு மீதி இப்போ எடுத்துகிட்டு வந்த துணியை வந்து ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இப்படி பண்ணும்போது ஷெல்ஃப் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சாதனா வந்து அடுக்கி வச்சேன்னா அவள் ஒழுங்காக வந்து பண்ணுவாள். வெற்றிக்குட்டியும் கூட நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனும் அவனோடைய ட்ரெஸ்ஸு என்னோடய ட்ரெஸ்லாம் வந்து ஷெல்ஃபில் கொண்டு வைப்பான். அவன் பசங்க வைக்கும்போது கொஞ்சம் கண்ணாபின்னான்னு வந்து வைப்பாங்க. அது அப்போ டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் அதை ஒழுங்காக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன். காலையில் அந்த கிச்சன் வேலையை முடிச்ச கையோடு வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு இந்த இப்போ வீடை வந்து ஃபுல்லாக ஓரளவு வந்து ஓரடங்கு எடுத்து வச்சுட்டு பெருக்கி தள்ளுறது தான் கரெக்டாக இருக்கும். துணி துவைக்கிறது அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து பாத்ரூம் கழுவுறதை வந்து எடுத்துப்பேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் வந்து கழுவிப்பேன். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூம் வந்து கழுவிட்டுட்டே இருந்தோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நேம் வந்து எனக்கு தெரியல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் பண்ணுறதெல்லாம் வந்து நான் சொல்கிற டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கடை சாப்பாடு அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து அவங்களால மீண்டு வர முடியலங்கன்னு சொல்கிறாங்க.
ஆல்ரெடி அவங்க லோன் வேறு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோன் வாங்கியிருக்கிறோம், நம்மளால் வந்து சமாளிக்க முடியாது, கடை சாப்பாடு அவாய்ட் பண்ணுன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால அதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியலன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு வந்து சொன்னீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர். கடை சாப்பாடு உண்மையில் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். அவங்க வந்து எப்படி செய்கிறாங்க, என்னென்ன அதில் யூஸ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு வந்து தெரியாது. சாப்பிட்லாம், சா அறவே சாப்பிடக்கூடாதெல்லாம் சொல்லலை. என்னைக்காவது வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கி சாப்பிடலாமே தவிர நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் தவிர மற்ற ஆறு நாள் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு வேறு சொல்கிறீங்க. அது ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப கெடுதல். நான் ரீசெண்டாக அந்த நீயா நானால கூட வந்து நான் பார்த்தேன். நான் ஃபுல்லாக வந்து பார்க்கல. ஸ்க்ரோ யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணி பண்ணிட்டு போகும்போது ஒரு சிஸ்டர் வந்து அதில் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க அதிகமாக கடை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தொண்டை ஒரு மாதிரியாக, அதாவது அந்த கழுத்து பகுதி வந்து ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது காமிச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது கடை சாப்பாடு மூலியமாக தான் அந்த மாதிரி வந்திருக்குது. அஜினமோட்டோலாம் அதிகமாக சேர்க்குறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சே சேர்க்கறனால அதை நம்ம வாங்கி சாப்பிடும்போது அதனால் வந்த எஃபெக்ட் தான் அதுன்னு சொன்னாங்க. அது அப்படியே விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேன்சராக வந்து மாறி இருக்குன்னு வந்து டாக்டர் சொன்னாங்களாம். இப்போ அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதா வந்து சொன்னாங்க. அதனால் வந்து டெய்லியும் கடை சாப்பாடு வாங்கி சாப்பிட்றத கண்டிப்பாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்பயாவது ஒரு நாள்லாம் வந்து பரவாயில்ல, டெய்லியுமேங்கிறது ரொம்ப கஷ்டம்தான் சிஸ்டர், உடம்புக்கு நல்லது கிடையாது. அது வந்து நீங்கள் கண்ட்ரோல் நீங்கள் தான் வந்து பண்ணணும், நீங்கள் தான் மனசு வைக்கணும். தொடர்ந்து சாப்பிட்டு பழகிட்டதுனால டக்குன்னு வந்து விட முடியாது தான். நீங்கள் வாரத்தில் ஆறு நாள்னால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு நாள், அதுக்கப்புறம் மூணு நாள், ஒவ்வொரு நாளாக நீங்கள் வந்து கம்மி பண்ணிகிட்டே வாங்க. அதுவும் நீங்கள் சிக்கன் ரைஸு சிக்கன் தான் அதிகம் விரும்பி சாப்பிட்றதா வந்து சொன்னீங்க. நான்வெஜ் அதிகமாக விரும்புகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் கடை சாப்பாடு ரொம்ப பிடிக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மெயினாக ஒரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாமி கும்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் விரதம் எடுங்க சிஸ்டர். கண்டிப்பாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் வியாழக்கிழமைக்கு பாபா கோயில் போயிட்டு வாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. இதுமாரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தீங்கனாலே கோயிலுக்கு போகிறதுனால பெரும்பாலும் நம்ம நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா.
எப்போதும் கடையில் தான் நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா அது கடையில் வாங்குறதுக்கு பதிலாக அதுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டிலேயே செஞ்சு கூட சாப்பிடலாம். அது ஹெல்த்தியானதும் கூட. இப்போ வாரத்தில் ஆறு நாள் வந்து சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் வந்து படிப்படியாக ஒவ்வொரு நாளாக குறைச்சிட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இன்னொரு பெட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுமாரி கடையில் அடிக்கடி வாங்கி சாப்பிட்றதுக்கு அந்த காசுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதுமாரி கொஞ்சம் ஹெல்த்தியானதை வந்து வாங்கி சாப்பிட்லாம். கடவுள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான வந்து ஃபேமிலியை கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களும் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் உடம்பை ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் உங்கள் குடும்பத்தை நீங்கள் அழகாக வந்து கவனிச்சிக்க முடியும். லோன் வேறு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. லோன் கட்டுறது ரொம்ப கஷ்டம், அது எனக்கு வந்து தெரியும். அது இல்லாமல் இதுமாரி எக்ஸ்ட்ரா செலவுகள் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்தை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட செலவுகள் வந்து இருக்குங்க. நம்மளுக்கு வந்து வீட்டு செலவை வந்து பார்க்கணும், காய்கறி செலவு, நான்வெஜ் செலவு, அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லு, தண்ணி, சிலிண்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களோட ஸ்கூல் ஃபீஸு, இது போல் ஏகப்பட்டது அடிக்கிட்டே போகலாம்.
ஆ.
செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். இதில் இதுமாரி எக்ஸ்ட்ரா செலவுகளை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பண்ணால் அதுமாரி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் நான் வந்து நான் சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் போகுது, பர்சனல் லோன் போகுது, ஜுவல்லரி லோன் போகுது. எனக்கு கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷத்தில் ஒரு வருஷம் மட்டும் தான் சிஸ்டர் நான் ஃப்ரீயாக இருந்தேன். இந்த பன்னெண்டு வருஷமும் லோன் லோன் லோன்லேயே தான் எங்கள் லைஃபே வந்து போயிட்டுருக்குது.
நாம
பார்த்து கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணலன்னா கண்டிப்பாக குடும்பத்தை ரன் பண்ணுறது கஷ்டமாயிடும். நாம் எப்படி வந்து குடும்பத்தை நடத்துகிறோம், செலவுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக பசங்க வந்து நோட் பண்ணுவாங்க. நாம் என்ன பண்ணுறோமோ அதே தான் அவங்களும் வந்து கற்றுப்பாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வந்து செயல்கள் வந்து இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க சிஸ்டர். உங்களுக்கு பிடிச்சது நீங்களே வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நான் அந்த சொன்ன அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். பார்த்திங்கன்னா சாதனா குட்டி ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் மீதி சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கிளாஸ்க்கு போகிறதுனால அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறனால கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் மாவு இருந்ததுனால இடியாப்பம் மட்டும் கொஞ்சமாக பிழிஞ்சு எடு வச்சுருக்கிற அடுப்பில். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெருவில் வந்து வாத்து போயிட்டு இருந்ததுங்க. ஜன்னல் வழியாக பார்க்கும்போது அழகாக இருந்தது. அதை தான் அப்படியே அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம தெருவில் யாரோ வாத்து வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடி நம்ம தெருவுலேயும் வந்து அழகாக வந்து போயிட்டுருக்கோங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும். அது கிட்டக்கு போய் பிடிச்சி தூக்கி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். அப்போ போகிறதுக்குள்ள அது கடகடன்னு ஓடிடுது. பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வீட்டு வேலைகள் எல்லாமே முடிச்சிட்டேன். நான் இப்போ வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே ரிட்டர்ன் வரும்போதும் பார்த்திங்கன்னா நான் எப்படி வச்சுட்டு போகிறேன்னு அதேமாதிரி பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தாலே நம்ம டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலைகளை வந்து பார்க்கலாம். எப்போதுமே நான் காலையில் ஏஞ்சிலேருந்து கரெக்டாக அந்த ஒரு ஒம்பது ஒம்பது மணி வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பாக தான் வந்து போகும். இப்போ பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டி தான் ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறேன். இன்றைக்கி வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா புது கிளாஸ் ரூம் இன்றைக்கி வேறு வேறு பில்டிங்லேருந்து இந்த பில்டிங்க்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதனால் பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து உள்ள கிளாஸ் ரூம் எப்படி இருக்குதுன்னு வந்து பார்க்கலாம்னு சொல்லி அலோவ் பண்ணியிருந்தாங்க. அப்படியே லைட்டாக வீடியோவும் எடுத்திருந்தேன். இது வீடு தான். வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் சென்டர் மாதிரி வந்து வச்சுருக்கிறாங்க. இது ட்ரிபிள் பெட்ரூம் உள்ள வீடு. கீழே வந்து இதே சேம் இதே மாடல் தான் கீழே இதுக்கு முன்னாடி வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா மேலெல்லாம் வந்து எல்கேஜி யூகேஜி மட்டும்தான் நாலு கிளாஸ் வந்து இருக்கும். ச வெற்றிக்குட்டியோட கிளாஸ் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிளாஸு பார்க்கவே நல்லா நீட்டாக அழகாக இருந்தது. இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு நாளாக வந்து இந்த வேலை தான் போயிட்டு இருந்தது. இன்னும் வந்து நல்லா அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் இருக்குது. இந்த சார்ட் அது இதெல்லாம் வந்து ஒட்டி வைப்பாங்க. மேம்கிட்ட கேட்டு தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு அப்புறம் பாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிட்டேன். நேராக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்து போகிறேன். வெற்றிக்குட்டிக்கு ரெண்டு மணி வரைக்கும் கிளாஸ் இருக்குதுங்கனால நான் நேராக என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரேடியாக வந்து அங்கே என்னுடைய ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வருவேன். எனக்கு அந்த ஒரு அலைச்சல் இல்லாமல் இருக்கும். அதாவது அந்த ஒரு நடம் எனக்கு கொஞ்சம் கம்மியாகும். முன்னாடி பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டியை விட்டுட்டு அப்படியே வந்து நான் போயிடுவேன். உள்ளே வந்து செக்யூரிட்டி அழைச்சிட்டு போயிடுவாங்க. இல்லை நான் வந்து கேர்டேக்கர் அழைச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ நாமளே மேலே மாடி மாடிப்படி ஏறி வந்து தான் வந்து விட்டுட்டு போகணும். வெற்றிக்குட்டியை விட்டுட்டு பக்கம் தான் நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். இன்னொரு ஃப்ரெண்டு பிக்கப் பண்ணிட்டு தான் வந்து வருவோம். என்னோடய ஃப்ரெண்டு பையனுக்கு எக்ஸாம் அங்கே நடந்துகிட்ருக்குது. இன்றைக்கி லீவ் ஆட்டுக்கு அவன் வீட்டில் இருந்தான். என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்து அவங்க ரெடி சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஆரி ஒர்க் போடுற வேலை இருந்தால் பண்ணுவோம். எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு என்னோடய ப்ளவுஸ்க்கு ஆரி ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு மார்க்கிங் பண்ணலாம் தான் வந்தேன். எனக்கு பண்ண தெரியாது. என்னோடய இவங்க தான் க்ரீன் கலர் சாரீ கட்டியிருக்காங்க, அவங்க தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்னோடய ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் அது ஆரி ஒர்க் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அங்கே பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் இருந்தேன். ஏன்னா என் சாதனா குட்டி எக்ஸாம் நடக்கிறதுனால பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டு சாதனாவை நேராக வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு மணிக்கு வெற்றி குட்டி போய் கூட்டிகிட்டு வரணும். ரெண்டு பேரையும் வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து தான் இருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு ஸ்கூலில் வந்து நெக்ஸ்ட் வீக் ஆனுவல் டே வந்து வருது. அதுக்கு வந்து டான்ஸ்க்கு வந்து ட்ரெஸ் வந்து லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க, மீஷோ லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இப்போ தான் வந்தது. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துட்டே இருந்தவன் அப்படியே வந்து தூங்கிட்டான். சாதனா வந்ததுமே டயர்டாக இருந்ததுனால அவளும் வந்து படுத்துட்டா. நேற்று கொஞ்சம் படிச்சுட்டு இருந்ததுனால கொஞ்சம் லேட் நைட்டு தான் வந்து படுத்தா. நல்லா டயர்டாக இருக்குன்னு அவளும் வந்து தூங்கிட்டா. நானும் கொஞ்ச நேரம் ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன், தூங்கலை. அதுக்குள்ளே இந்த பார்சல் வந்ததுமே அதை போய் வாங்கிட்டு வந்தேன். மதியம் வெற்றிக்குட்டியை பிக்கப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனுவல் டே இன்விடேஷன் வந்து கொடுத்தாங்க. அதாவது வெற்றி கையில் கொடுத்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணுற மாரி வந்து ஸோ பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அது மஞ்சள் குங்குமம்லாம் ஸ்வீட்லாம் கொடுத்து வந்து இன்வைட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து ஆனுவல் டே வந்து வெற்றிக்குட்டிக்கு இருக்குது. அது கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு டான்ஸ்குள்ளே ட்ரெஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் இயர் டான்ஸுக்கும் சேம் இதே ட்ரெஸ் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எல்லோ கலரு, இந்த வாட்டி வந்து க்ரீன் கலரு. இது வந்து தமிழ் பாடலுங்கிறனால, கிராமிய பாடலுங்கிறனால இந்த மாதிரி ட்ரெஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. வேறு வழி இல்லை. சரி, நீங்கள் நெக்ஸ்ட் இயருக்கு ஸ்கூலுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் போட்டுட்டு போய்க்கலாம், வேறு வழி இல்லை, இதை தான் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் வாங்கினதே வெற்றிக்குட்டி அந்த டான்ஸுக்கு அப்புறம் அது போடவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக இப்போ ஆர்டர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் சின்ன சைஸு, அதனால தான் இப்போ வேறு சைஸ் வந்து வாங்கினேன். ஆனால் இந்த வாட்டி மீஷோவில் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாள் தான் வந்து ஆர்டர் பண்ணேன்னா கரெக்டாக இன்றைக்கே வந்துருச்சு. அதாவது ஒரு நாள் தான் கேப்பு, இன்றைக்கி வந்துருச்சு. இவ்வளோ சீக்கிரமாக வரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போதுமே பார்சல் வந்ததுமே அதை நான் வீடியோ எடுத்துருவேங்க. ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட வந்து நம்ம வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்து அதை வீடியோ எடுத்து தான் இருந்தேன். அதுக்கப்புறமா இனிமேல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நானும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் அம்மாவை வச்சு சாதனா குட்டியை வந்து பார்த்திங்கன்னா டியூஷனில் கொண்டு போய் விடணும். அதுக்கப்புறம் சாயங்காலம் அப்புறம் நைட் ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டுருந்தது. இன்றைக்கி இது தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.